கிறிஸ்துவின் அன்பானவர்களே, மத்தேயு அதிகாரம் 16 இறைவசனம் 26. ஒரு மனிதர் உலகம் முழுவதையும் ஆயுதமாக்கி கொண்டாலும் அவர் தம் வாழ்வை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்று இயேசு சொல்கிறார். கிறிஸ்துவின் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழும்போது இயேசுக்காக வாழுங்கள். உங்கள் நேரத்தையும் திறமையும் வீணாக்காதீர்கள். மனிதனுடைய உதவி நாடுவது வீண். எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்கிறார் இயேசு. ஸோ ஆகையால் உங்கள் நேரத்தையும் திறமையும் வீணாக்காதீர்கள். இயேசுக்காக வாழுங்கள். இந்த மண்ணை விட்டு போகும்போது நீங்கள் எதுவும் எடுத்து செல்வதில்லை. ஆகையால் அன்பானவர்களே, இயேசுக்காக வாழுங்கள். அவர் உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.